வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். கரெக்டாக 1 ஏக்கர் சார். ஆமாங்க சார், 1 ஏக்கர் சிமெண்ட் ரோடு தான் சார். சிமெண்ட் ரோடு முன் பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்குது சார். சூப்பராக ஒரே லெவலாக அழகாக சூப்பராக இருக்கும் சார். சைட்டை பார்த்தோன்னா ரோடோட லெவலுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும் சார். ஆமாங்க சார். ரெண்டு பக்கமும் ஒரு சைடு வந்து பனசாலை இருக்குது, ஒரு சைடு வந்து வரப்பு இருக்குது சார். 4 பக்கமும் அளந்து கல் போட்டிருக்காங்க. ஆமாங்க சார். ஒரு சென்டின் விலை அதாவது 26,000. அப்படியே டோட்டலாக 1 ஏக்கர் வந்து 26 லட்ச ரூபா சார் இறுதி விலை. ஆமாங்க சார். இது இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? சிமெண்ட் ரோடோட முன் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 அடி வரும் சார். இதில் வந்துட்டு உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக நமக்கு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து இருக்குது. ரைட்டுங்களா சார்? தாம்பரத்துலேருந்து 70 கிலோமீட்டர் சார். அதாவது சின்னதாக ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம், அதில் வந்து மரம் வீடு அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த சைட்டு வந்து சூப்பராக பிடிக்கும் சார். ரைட்டுங்களா? ஒரு 250 அடி ஒரு 300 அடி போர் போட்டிங்கனாவே இந்த 1 ஏக்கரா பாயக்கூடிய அளவுக்கு அந்த தண்ணி அந்த அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சார். எப்படி சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிணறுலாம் இருக்குது. அந்த கிணத்தோடைய நீர்மட்டம் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு 20-25 அடியிலே வந்து நீர்மட்டம் வந்து இருக்குது சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இந்த வரப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வரப்பு வரைக்கும் சைட் இருக்குது. அழகாக பென்சிங் பண்ணணும், சூப்பராக இருக்கும் சார். ஆமாங்க சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், முன்னாடி தான் வந்து போயிட்டுருக்கேன். முன்னாடி வந்து சிமெண்ட் ரோடு வந்து காமிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். லைட்டாக மட்டும்தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரடியாக வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு பவுண்டரி கம்ப்ளீட்டாக சுற்றி காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 26,000 ரூபாய் இறுதி விலை. ஒரு ஏக்கர் வந்து 26 லட்சம் ரூபாய் இறுதி விலை. ரைட்டுங்களா சார்? பாருங்கள், செம்மண் பூமி தான். ஃபார்ம்லேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு ரொம்ப சூப்பராக லைக் பண்ணலாம் சார். ரைட்டுங்களா சார்? பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், சிமெண்ட் சாலை. இதோடைய ஃப்ரண்டேஜ் தாங்க வந்து நமக்கு 100 அடி இருக்குது சார். ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்கொயராக இருக்குது சார். இந்த வரப்பில் ரெண்டாவது வரப்பு சார். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.